Welcome viewers. அது ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2021 ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பகுதியை சார்ந்தவர் தான் கனிமொழி. அவங்களுக்கு வயது 24 வயது ஆகுது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மாமனார் நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு சரணடைகிறாங்க. அது மாதிரி சரணடைஞ்சதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மாமனார் என்கிட்ட தகாத முறையில பல முறை ஈடுபட்டாரு, இதெல்லாம் நான் ரொம்ப சகிச்சுட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் என்னுடைய மனக்குமுறல் நான் என்னுடைய கணவன் கிட்ட சொல்லியும் அவர் என்னை கண்டுக்கவே இல்லை. இதனால மனம் உடைஞ்சு போன நான் எப்படியாவது என்னுடைய மாமனாரை தடையும் இல்லாம கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதன் பிரகாரம் கடந்த ஜூலை மாசம் 31ஆம் தேதி என்னுடைய மாமனார் வீட்டுல சாப்பாடு கேட்டாங்க சாப்பிட்றதுக்கு இரவு டைம்ல. அந்த டைம்ல நான் என்னுடைய மாமனாருக்கும் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கு யாருக்கும் தெரியாம சாம்பார்ல விஷம் கலந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுல அன்று இரவு அவரு சாப்பிட்டு தூங்கினாரு. மறுபடியும் அவர் திரும்ப எழுந்துக்கவே இல்லை. சோ அவர் இறப்புக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். என்னதான் இதை நான் மூடி மறைச்சாலும் என்னுடைய மனசாட்சி என்னை உறுத்துது. ஆகையினால தயவு செய்து ஒரு கொலை குற்றவாளிக்கு என்ன தண்டனை தரணுமோ அது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களா வந்து சரணடைறாங்க. இது கேட்ட போலீஸ்க்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு, எத்தனையோ பெண்கள் எத்தனையோ நபர்கள் ஏதாவது தவறு செஞ்சா அதை அப்படியே மூடி மறைச்சிடறாங்க. நீங்க இவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டு இதையும் மூடி மறைச்சிட்டு இருக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தண்டனை கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுடைய மனசாட்சி உறுத்தல் காரணமாக நீங்க இங்க வந்து சரணடைந்து பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை ப்ராப்பரா கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க போலீஸ். இன்னைக்கு இந்த வீடியோல சோ கனிமொழி அவங்களுடைய மாமனாருக்கு இது மாதிரி சாம்பார்ல விஷம் கலந்து கொடுக்க என்ன காரணம், இதை தவிர அவர் வேற என்னென்ன சித்திரவதையெல்லாம் கனிமொழிக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் பிரீஃபா பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டேக்கர். நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் தான் கலால் கிராமம். இங்க முருகேசன் என்று சொல்லக்கூடிய ஒரு 47 வயது நிரம்பிய ஒரு நபர் இருக்காரு. அவருடைய மகன் தான் வினோபா. இவருக்கு வயசு சரியா 25 வயது இருக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்ல இருந்து ஒரு பெண் கனிமொழி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து இட்டுட்டு வராங்க. அது மாதிரி கொண்டு வந்ததுல கனிமொழிக்கும் வினோபாவுக்கும் திருமணம் ஆகி 4 ஆண்டுகள் ஆன பிறகு கூட அவங்களுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. இதற்காக அவங்க பல டாக்டர்ஸ் கிட்ட பல சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்யறாங்க. இதெல்லாம் செஞ்சும் கூட 4 ஆண்டுகளும் அவங்களுக்கு குழந்தையே இல்லை. கடைசியா ஒரு டாக்டர் கிட்ட போறாங்க. அப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய மகனுக்கும் உங்களுடைய மருமகளுக்கும் சின்ன வயசுலயே திருமணம் ஆயிட்டு இருக்கு, ஆகையினாலதான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. அவங்க இன்னும் ஒரு 3 அல்லது 4 ஆண்டுகள் கழித்து அவங்களுடைய உடல் உறுப்பு ஒரு சரியான ஒரு திடகாஸ்திரமான ஒரு நிலை வரும். அதே மாதிரி அவங்களுக்கு சுரக்க வேண்டிய அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே டெஸ்டோஸ்டெரான் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் இது மாதிரி சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே கரெக்டா சுரக்கும். கட்டாயம் இந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதனால என்னதான் டாக்டர்ஸ் ஒரு பக்கம் நம்பிக்கை கொடுத்தாலும் திருமணமான தம்பதிகளுக்கு அந்த வலி கட்டாயம் இருக்கும், குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றது. இதே மாதிரி தான் கனிமொழியும் குழந்தை இல்லை அப்படின்ற அந்த வருத்தத்துல ரொம்ப சிரமப்பட்டு வராங்க. ஊர்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வாய்க்கு வந்தபடி ஏதாவது ஒண்ணு குறை சொல்லி பேசுறதே வாடிக்கையா வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த எல்லா கஷ்டத்தையும் பொறுத்து கொண்டு இருக்கக்கூடிய கனிமொழிக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய மாமனார் கனிமொழிக்கு பல முறை பாலியல் வன்கொடுமை டார்ச்சர் கொடுத்ததுதான். ஸோ கனிமொழி எப்போ திருமணம் செஞ்சுட்டு வந்தாங்களோ அன்றிலிருந்தே முருகேசன் தன்னுடைய மகள் மாதிரி பார்க்க வேண்டிய மருமகள் கிட்ட தவறான நடவடிக்கையில அவர் ஈடுபடுறாரு. இதெல்லாம் பொருட்படுத்தாத கனிமொழி இதெல்லாம் யதார்த்தமா நடக்குது அப்படின்னு சொல்லி தொடக்கத்துல ரொம்ப அவங்க அமைதியா இருந்திருக்கிறாங்க. ஆனா நாளடைவுல தன்னுடைய மாமனார் தான் கிட்ட அளவுக்கு மீறி சிரமத்தை கொடுக்கிறாரு, அதாவது அளவுக்கு மீறி தான் கிட்ட நடந்துக்கிறாரு, அத்துமீறாரு அப்படின்றத உணர்ந்த கனிமொழி தன்னுடைய கணவன் கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய அப்பாவினுடைய நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை, தயவு செய்து நீ அவர் கூப்பிட்டு வான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு வினோபா என்ன சொல்றான் அப்படின்னா, நீ நினைக்கிற மாதிரி எங்க அப்பா கெட்டவர் ஒன்றும் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர், எனக்கு திருமணமாகி சோ இந்த 4 ஆண்டுகள் கூட நான் இங்க ரொம்ப சந்தோஷமா வாழறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய அப்பா தான். என்னுடைய அப்பா தான் எனக்கு தேவையான பொருளாதார சம்பந்தமான பணம், வீடு வசதி, சோ இது எல்லாமே என்னுடைய அப்பா செஞ்சு கொடுத்தது தான். ஆகையினால நீ சொல்றது பொய், என்னுடைய அப்பா அது மாதிரி நபர் கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியினுடைய வாயை அடைச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, வினோபா வீட்டுல இல்லாத நேரத்துல முருகேசன் மட்டும் தான் வீட்டுல இருக்கிறாங்க. சோ அந்த டைம்ல கனிமொழி கோயிலுக்கு போயிட்டு வீடு திரும்பி வராங்க. வீட்டுல வந்தா வீட்டுல யாருமே இல்ல, தன்னுடைய மாமனார் மட்டும் தான் இருக்கிறாங்க. இதனால பயந்து கனிமொழி என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வெளியிலே ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் கட்டாயம் வீட்டுக்குள்ள போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. போனா முருகேசன் அங்க தலைமறைவு, அங்க வீட்டுல ஆளே இல்ல. தொடக்கத்துல வீட்டுல இருந்த நபர் சோ கனிமொழி உள்ள போகும்போது முருகேசன் ஆளே இல்ல. ஓகே, தன்னுடைய மாமனார் எங்கேயோ வெளியே போயிட்டாரு போல அப்படின்னு சொல்லி யதார்த்தமா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கட்டில போயிட்டு கொஞ்ச நேரம் உறங்கலாம், டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி படுக்கிறாங்க. உடனே முருகேசன் என்ன பண்றாரு அப்படின்னா, கீழே கட்டிலு கீழே பதுங்கியிருந்த முருகேசன் எழுந்து தன்னுடைய மருமகளை அதாவது பாலியல் வன்கொடுமை கொடுக்கிறாரு. சோ இந்த டார்ச்சர் கொடுத்ததுல கனிமொழி தன்னுடைய மாமனாரை புஷ் பண்ணி பிச்சு தள்ளி விட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க. சோ இதையும் தன்னுடைய கணவன் கிட்ட எடுத்து சொல்றாங்க. அப்ப கூட அவங்களுடைய கணவன் அதை நம்பவே இல்லை. இதே மாதிரி பல முறை பல டார்ச்சர் தாங்க முடியாத கனிமொழி ஒரு நாள் தனியா உட்காந்து பிளான் பண்றாங்க. இந்த நபரை இதே மாதிரி விட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இருக்காது. இவருக்கு இப்போ ஒரு 48 வயசு ஆகும். இதற்கு பிறகும் இவரை நம்ம இதே மாதிரி விட்டுட்டும் இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஆண் பல தவறு செஞ்சாலும் அவன் ஆண் தான். ஆனா ஒரு பெண் ஒரு சின்ன தவறு செஞ்சாவே அதற்கு இந்த சமூகத்துல பல பட்டங்களை கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சமூகத்துல நம்ம வாழறோம். இதை உணர்ந்த கனிமொழி என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மாமனாரை எப்படியாவது தீர்த்து காட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதே மாதிரி கரெக்டா ஜூலை மாசம் 31ஆம் தேதி தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவன் மற்றும் அவங்களுடைய மாமியார் 2 பேரும் வந்து சாப்பிட்டு தூங்குறாங்க. தன்னுடைய மாமனார் இன்னும் சாப்பிடல அப்படின்றத கரெக்டா உணர்ந்த கனிமொழி எலிக்காக வாங்கி வச்சிருந்த எலி பேஸ்டையும் கூடவே ஒரு விஷ பாட்டிலும் ரெண்டுத்தையும் வச்சு ஒன்னா கலந்துடுறாங்க. ஒன்னா கலந்து சாம்பார்ல எடுத்து ஊத்தி இது எப்படியாவது தன்னுடைய மாமனாருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவரு சாப்பிட்டாருன்னா கட்டாயம் இறந்துடுவாரு அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வருது. அதே மாதிரி அன்று, அதாவது ஜூலை மாசம் 31ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல மாமனார் எங்கேயோ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த டைம்ல விஷம் கலந்து அந்த சாம்பாரை ஊத்தி தன்னுடைய மாமனாருக்கு சாப்பிட வைக்கிறாங்க. அதை சாப்பிட்ட முருகேசன் அதே அப்படியே போயிட்டு தூங்கிடுவாரு. அவர் தூங்கிடுவாரு சொல்றதை விட அவர் இறந்துடுவாரு. சோ இதை உணர்ந்த கனிமொழி கட்டாயம் நம்மளுடைய மாமனார் நாம கொடுத்த விஷத்தினால இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழறதா அல்லது ஒரு பக்கம் நம்மளுக்கு பிடிச்ச பீடை, அதாவது நமக்கு எப்ப பார்த்தாலும் பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்திருந்த ஒரு மனித மிருகம் ஒழிந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய மாமனாரை நாமளே கொன்னுட்டுமே அப்படின்றது ஒரு மன உளைச்சல். இன்னொரு பக்கம் வந்து தன்னுடைய கணவன் உங்களுடைய அப்பா பல முறை என்கிட்ட இது மாதிரி பாலியல் ரீதியா துன்புறுத்துறாருன்னு சொல்லியும் நம்பாத ஒரு பக்கம் கணவன். சோ அவன் கொடுத்த அந்த டார்ச்சரை நாம தாங்கிக்கிறதா அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு, அதாவது ஒரு பக்கம் நல்லது இன்னொரு பக்கம் கெட்டது. சோ இதை இரண்டும் வச்சு அவங்க ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா கனிமொழி தன்னுடைய கணவனை கூப்பிடுறாங்க. உன்னுடைய அப்பா ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் கிடையாது, நான் உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய அப்பா என்கிட்ட தவறா முயற்சிக்கிறாரு, ஆனா நீங்க அதை கண்டுக்கவே இல்லை. அந்த கோபத்துலதான் நான் உங்களுடைய அப்பாவை இது மாதிரி சாம்பார்ல விஷம் கலந்து நான் கொடுத்து சாகடிச்சுட்டேன், உங்களுடைய அப்பாவினுடைய மரணம் இயற்கை மரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட வினோபாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. இப்போ இறந்துட்டு பிறகு நீ என்கிட்ட உண்மையை சொன்னா மட்டும் என்னுடைய அப்பா நான் எழுந்தா வந்துட்டு போறாங்க, இறந்தது இறந்த மாதிரி இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை சாந்தப்படுத்துறாரு. இருந்தாலும் கனிமொழிக்கு அது கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல. தான் செஞ்சது மிகப்பெரிய தவறு, ஆகையினால நான் கட்டாயம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் எவ்வளவு மருத்துவம் வேணாம் இருக்கட்டும் விடு, நீ தானே கொலை பண்ண, இது உனக்கு எனக்கு மட்டும் தானே தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது தானே, என்னுடைய அப்பாவுடைய மரணம் இயற்கை மரணம் அப்படின்னு தானே எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறாங்க, நீங்க விடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட எவ்வளவு சொல்லியும் கேட்காத கனிமொழி பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய மாமனாரை நான் தான் சாம்பார்ல விஷம் வச்சு நான் கொலை பண்ணேன், என்னுடைய மாமனார் என்கிட்ட கிட்டத்தட்ட 20 முறைக்கு மேல் பாலியல் ரீதியா என்ன துன்புறுத்தல் கொடுத்தாரு, இதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத நான் என்னுடைய மாமனாருக்கு ஜூலை மாசம் 31ஆம் தேதி இரவு அன்று சாம்பார்ல விஷம் வச்சு நான் தான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்து ஒரு கொலை குற்றவாளிக்கு என்ன தண்டனை தரணுமோ அது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்ல சரணடைறாங்க. இதை கேட்ட போலீஸ் அவங்கள ஒரு பக்கம் வாழ்த்துறதா அல்லது ஒரு பக்கம் சரியான தண்டனை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு மன உறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இறந்த முருகேசன் ஒரு நல்ல மனிதர் கிடையாது. ஏன் அப்படின்னா தான் மகன் மாதிரி பாத்துக்க வேண்டிய மருமகள் கிட்ட ஒரு பாலியல் ரீதியா பல இச்சைக்கு ஆளாக்கி இருக்கிறாரு. சோ அவர் மேல மிகப்பெரிய தவறு இருக்கு. இதை உணர்ந்த போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா பெரிய பெரிய தவறு செஞ்சுட்டெல்லாம் ஒதுங்கி போற இந்த சமூகத்துல உங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகி நீங்களே வந்து டைரக்டா கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு பக்கம் பாராட்டி அவங்கள என்ன பண்றாங்க அப்படின்னா ஸோ மிகவும் குறைந்த தண்டனைக்கு ஆளாக்குற மாதிரி அவங்கள சிறையில் அடைக்கிறாங்க. ஸோ சிறையில் அடைச்ச ஓரிரு வருடங்கள் கழித்து கனிமொழிக்கு பெயிலும் கிடைக்குது. இப்போ கனிமொழி ஸோ தனியா வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முருகேசனுக்கு கனிமொழி கொடுத்த பனிஷ்மெண்ட் தண்டனை சரியா அப்படின்றது நீங்க தான் கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் கனிமொழி எந்த தவறும் செய்யல அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவங்க பல முறை தன்னுடைய கணவன் கிட்ட சொல்லி அவங்களுடைய கணவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவன் அன்றைக்கு தன்னுடைய அப்பாவை கூப்பிட்டு வான் பண்ணியிருந்தான் அப்படின்னா மேபி முருகேசன் வந்து தெரிந்திருக்கலாம். ஸோ இந்த முருகேசன் இறக்காம இருந்திருக்கலாம், கனிமொழியும் ஒரு கொலை குற்றவாளியா ஆகாம இருந்திருக்கலாம். இதற்கு எல்லாத்துக்கும் நடுத்தல காரணம் வினோபா என்று சொல்லக்கூடிய முருகேசனுடைய மகனும் அதே மாதிரி கனிமொழியினுடைய கணவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.